அடுத்த செய்தியாக மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு faculty, department of ancient history and archaeology, அந்த துறை சார்ந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் சுந்தர்ராஜன் அப்படிங்கக்கூடியவர் ஒரு லெக்சரை ஒன்று ஆர்கனைஸ் பண்ணுறாரு. 14/3/25 மார்ச்சில் நடைபெறக்கூடிய ஒரு லெக்சர். அதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன்லாம் எல்லாருக்கும் வருது. அது சுப்பிரமணிய ஐயர் என்டோமெண்ட் லெக்சர்னு அதுக்கு பேர். அது பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு சிவில் இன்ஜினியர் வராரு. அவர் பெயர் சிவக்குமார்னு பெயர். அது என்ன தலைப்பில் அவங்க வச்சிருக்காங்க?
சிவகுமார் இருக்கக்கூடிய ஒரு இந்து பேர்ல இருக்கிறார்.
இந்து பெயரில் இருக்கக்கூடியவர். ஆமாம், என்ன தலைப்பில் வச்சிருக்காங்க அப்படின்னா, how to spread Christianity in India, why do we need this மார்க்கம் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் அந்த ஈவெண்ட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது பேசு பொருளானது. பல்வேறு தரப்பிலிருந்தும் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது ஆளுநரின் பார்வைக்குமே இது போயிருக்கு. இப்போ ஒரு ரீசெண்டாக என்ன நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்னா, கல்லூரியில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ராரே வந்து இது எங்களுடைய அனுமதி இல்லாமல் இது வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது, அதனால இதை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநருக்குமே இதை தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது காமெடியா ஒரு விஷயம், சீரியஸாகவும் இதை பார்க்கணும். ரிஜிஸ்ட்ராருக்கு என்ன லெக்சர் நடக்குது அந்த யூனிவர்சிட்டியிலனே தெரியல அப்படின்னு அவர் சொல்றதை நம்ம நம்பணும் ஃபர்ஸ்ட். அது காமெடிங்கிறது சொன்ஸ் வந்து எனக்கு தெரியாமலே அது நடந்தது. ஏறு ஹைதராபாத்லேருந்து ஒரு லெக்சருக்கு கூப்பிடுவாங்களாம் ஒருத்தர் இன்ஜினியரை. இங்கே 14ஆம் தேதி 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அந்த ஈவெண்ட்டை நடக்குமா. அந்த department ancient history and archaeology அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் நடத்துது.
archaeology.
அப்படி இப்போ எனக்கு என்னன்னா அந்த ரிஜிஸ்ட்ராருக்கு அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டாவது இருக்குது அப்படின்னு தெரியுதான்னு தெரியல. ஒன்று, இது மாதிரி ஒரு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட்ல ஒரு சிம்போசியமோ இல்லை ஒரு லெக்சரோ நடக்குது, அதுவும் ரிஜிஸ்ட்ராருடைய அனுமதி இல்லாமல் நடத்துதுன்னா இமிடியட்டா அந்த ரிஜிஸ்ட்ரார் என்ன பண்ணணும்? அது யார் கண்டக்ட் பண்ணாங்களோ அவரை வந்து மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மெமோ வந்து கொடுத்துட்டு டெம்பரரி சஸ்பெண்டுங்க, எங்களுக்கு தெரியாமல் நீங்கள் இது மாதிரி ஒரு லெக்சர் நடத்துவீங்க, அது இப்போ கவர்னர் வரைக்கும் புகார் போயிருக்குது, ஏன் தலை உருளுது, நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஒரு கம்யூனல் ஹார்மனிக்கே நீங்கள் ஊர் விளைவிக்கிறீங்க, எவ்வளவு மோசமான ஒரு வேலையை நீங்கள் செய்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த டிபார்ட்மெண்ட்டு ஹெச்ஓடி இது யார் இந்த இதை சிம்போசியம் இந்த லெக்சரை கண்டக்ட் பண்ணானோ அவன் யாரோ அவனை வந்து இத்தனை நேரம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணுமா பண்ணியிருக்க கூடாதா? ஐயோ, உங்களுக்கு கிறிஸ்டியன்னு ஒரு வேலை கிடைச்ச உடனே இதாண்டா சான்ஸ்ன்னு உளுந்து புறான்றீங்கள, இந்த சேனலுடைய வேலையே இதுதான். எப்ப முஸ்லீம் இஷ்யூ கிடைக்கும், எப்ப கிறிஸ்டியன் இஷ்யூ கிடைக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பானோ போல இருக்குன்னு வெள்ளிக்கிழமை வெறியர்கள் இப்பொழுது வந்து நமக்கு கமெண்ட் போடுவாங்க. அது ஒரு பக்கம். ஐஐடி மெட்ராஸில் ஒரு சயின்ஸ் அந்த இதுல பகவத்கீதை அது எப்படி சயின்ஸ் சொல்லு, அதோடைய மேலாண்மை எப்படி இருக்குது, அதை வந்து ஒரு கரிக்குலமாக சேர்க்கக்கூடிய அந்த விஷயம் ஒன்று வந்தும் பொழுது எப்படியெல்லாம் உளுந்து புராண்டாங்க தெரியுமில்ல? திருமாவளவன் எங்கே, திகவினர் எங்கே, திமுகவினர் எங்கே? அதையும் தாண்டி இவர்களுக்காக வேட்டை நாய்களாக குலைக்கக்கூடிய மீடியாக்கள் இருக்க எவ்வளவு டிபேட். அதுவும் இப்பொழுது இந்த எலெக்ஷன்ல வெற்றி பெற்று திமுகவிற்காக சொம்படிக்கக்கூடிய வகையில பிரஸ் கிளப்ல ஒருத்தர் இருக்காரு, நெல்சன் சேவியர்னு. இவர் அப்பொழுது நியூஸ் 7ல இருந்தார். பகவத்கீதையை வைத்துக் கொண்டு நீங்க மேலாண்மையும் அது அறிவியல் தளத்திலே அதை ஒரு கரிக்குலத்தில் சேர்ப்பீர்களா அப்படின்னு அதுக்காக விவாதம் நடத்தினாரு. அது அந்த விவாதமே வேறு விதமாக போனது. அதை கண்டித்து அப்பொழுது அந்த ஓனர், அந்த டிவி சேனல் ஓனரை வந்து இந்துத்துவ தலைவர்கள்லாம் போய் மீட் பண்ணி கண்டனம் தெரிவித்ததெல்லாம் உண்டு. எப்படி ஒரு கரிக்குலத்துல அது அந்த ஒரு பார்ட், இது மேலாண்மைக்கு இது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு கரிக்குலத்தை சேர்க்கும் பொழுது விழுந்து பிராண்டியவர்கள் இப்ப என்னடான்னா ஒரு லெக்சர் நடக்குது. அது எப்படின்னா இந்தியாவுல கிறிஸ்டியானிட்டியை எப்படி பரப்புறது, அதுக்கப்புறம் why we need this மார்க்கம், அதாவது அது சப்ஸ்டான்ஷியல் பண்றாங்க. எதுக்கு இதை ஸ்ப்ரெட் பண்ணோம், இது இந்த மதம் இப்பொழுது தேவை, அதற்காகத்தான் இதை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னு ரெண்டு தலைப்புல எவ்வளவு ஒரு தைரியம் இருந்தா மதம் மாற்றுவது, அதாவது இவங்களுக்கு கண்டியூசிவான ஆட்சி தமிழகத்துல வந்துருச்சு. இப்ப என்னன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவர் பாருங்க, நான் கிறிஸ்டியானிட்டிக்கு எவ்வளவு ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன் பாருங்க. இப்பொழுது சிறுபான்மையினர் வாரிய தலைவராக இருக்கிறவர் லயோலா காலேஜில் இருந்தவர். இவர் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் சமச்சீர் கல்வி இவங்க எல்லாம் அந்த பாடத்திட்டங்கள் வகுத்துறதுல எப்படி நான் கிறிஸ்டியானிட்டியை புகுத்துனேன்னு சொன்னவர். இப்போ அவர்கிட்டலாம் சொல்லுவார், பாருங்க நீங்க சிலபஸ் மூலமாக நீங்க வந்து கிறிஸ்தவ பிரச்சாரம் செய்திருக்கீங்க, நான் யூனிவர்சிட்டியை எப்படி பயன்படுத்தியிருக்கேன் பாருங்க, உயர்கல்வியில எப்படி லெக்சரை கண்டக்ட் பண்ணி கிறிஸ்துவ மதத்தை எப்படி பரப்பதற்கு அதுக்கு ஒரு அத்தன்டிசிட்டி ப்ரூஃப் எல்லாம் அதுல அந்த லெக்சர்ல காட்டுவதற்கு அது வந்து பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனோட எவ்வளவு அழகா பண்ணியிருக்கோம் பாருங்க. பார்த்து அந்த எஜமான்ட்ட சொல்லி அடுத்தது எனக்கு ப்ரொமோஷனுக்கு ஏதாவது வைஸ் சான்சலர் ஆகிறதுக்கோ இதுக்கோ நீங்க ஏற்பாடு பண்ணணும். நீங்க அப்படி ஏற்பாடு பண்ணீங்கன்னா நான் வைஸ் சான்சலர், அதாவது டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி வந்து வைஸ் சான்சலர் அளவுக்கு வந்துட்டாருன்னா நான் இன்னும் உங்க மதத்திற்கு சொம்படிப்பேன் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியை அவங்க கண்டக்ட் பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. இது வந்து சீரியஸ். இதுல வந்து பாராட்டத்தக்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சொல்லிடணும். ஏன்னா இந்த விஷயம் வாட்ஸ்அப்பில் ஆரம்பத்தில் பரவுது. இப்படி 14ஆம் தேதி இந்த நிகழ்ச்சியை இவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப ஒரே நாடு இதனுடைய நம்பி நாராயணன் மற்றவங்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் பகிர்றாங்க. இது சம்மந்தப்பட்டவர்கள் போகுது. குறிப்பாக டாக்டர் காயத்ரி சுரேஷ், இவங்க செனட் உறுப்பினராக ஆரம்பத்தில், இப்போ அவங்களுடைய அந்த பதவியில் இருக்காங்களான்னு தெரியாது. அவங்க பாஜகவை சார்ந்தவங்க தான். அந்த சித்தாந்தத்தின் மீது சரியான பிடிப்பு இருக்கக்கூடிய ஒரு நபர். இன்னைக்கு மகளிர் தினம், அதற்காகவே அந்த நாரி சக்தி அப்படின்னு சொல்றோம், அவங்கள அந்த நேரத்தில் பாராட்ட வேண்டியது. உடனடியாக அவங்க வந்து சம்பந்தப்பட்ட துறைக்கும் குறிப்பாக ராஜ்பவனுக்கு கவர்னருக்கும் இந்த தகவலை கொடுத்திருக்க வேண்டும். அதனாலதான் அடிச்சு பிடிச்சி அந்த இருக்கக்கூடிய ஹெச்ஓடி, எனக்கே ஹெச்ஓடி என்ன சொல்றாரு, எனக்கே தெரியாம இந்த லெக்சர் நடக்குது, சில இஷ்யூ, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூ. அவர் என்ன சொல்றாரு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இஷ்யூ, அதனால கேன்சல் பண்றோங்கிறாரு. ரிஜிஸ்ட்ரார் என்ன சொல்றாரு, இது எனக்கே தெரியாம இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ணிட்டாங்க, அதனால நான் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு நான் அதை கேன்சல் பண்ண சொல்லியிருக்கேன்னு சொல்லி அவர் ராஜ்பவனுக்கு லெட்டர் எழுதுறாரு. இப்ப என்னன்னா, இதற்கு முட்டு கொடுப்பதற்கு, ஏன்னா அவர்களுடைய ஓட்டு பிச்சை நாள் வந்த அரசு அப்படின்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க, அவங்களும் அதை சொல்றாங்க. அதனால இவங்க வேறு விதமாக நெருக்குதல்களை இவங்களுக்கு கொடுப்பாங்க. இதை எப்படியாவது இந்த ஈவெண்ட்டை வேற விதமாவது நடத்திடணும், உங்க போரத்துல நடத்தலைன்னா கூட நாளைக்கு லயோலா காலேஜ்லயாவது நாங்க இதை நடத்தி காட்டுறோம்னு ஒரு விடாப்பிடியாக இந்த அரசு செய்ய போகுது. அது ஒரு பக்கம் இருந்தா கூட உடனடியாக நடவடிக்கை எடுத்த சம்பந்தப்பட்ட துறைக்கு சொல்லி இதை நடவடிக்கை எடுத்து இதை கேன்சலேஷன் பண்ணுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த டாக்டர் காயத்ரி சுரேஷ் அவர்களை இந்த நேரத்தில் ஸ்ரீடிவியின் சார்பாக எனது தனிப்பட்ட முறையில் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல ஏதோ ஒரு இஷ்யூ நடந்ததுன்னா அதை அட்ரஸ் பண்ணி அதை வந்து சரி செய்யக்கூடிய வேலையில சித்தாந்தத்தில் பிடிப்பு இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய வேலை அவர் சரியான நேரத்தில் இதில் செய்திருக்கிறார். அதனாலும் அவரை நாம் பாராட்டுகிறோம்.